அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, விடுதலையாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் சேனலை மறக்காமல் தினமும் பாருங்கள். பார்ப்பது மாத்திரமல்ல, நீங்கள் பார்த்து முடித்த உடனே உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கடைசி நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு, வசனத்திற்கு பஞ்சம் வரும். அப்படிப்பட்ட நாட்கள் வருகிறது. அதற்கு முன்பாக ஆண்டவருடைய வசனத்தை உங்களால் முடிந்த வரைக்கும் இதை விதைத்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்வார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும். எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தை பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கவலையெல்லாம் ஐயோ நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி, இதுக்கு முந்தின வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, அதை போஷிக்கிறார்ல ஆண்டவர். காக்காவை பாருங்க, அது விதைக்குதா அறுக்குதா, அதை போஷிக்கிறார். காட்டு மிருகங்களை பாருங்க, அதை போஷிக்கிறார். ஒரு புல்லை பாருங்க, அது கூட என்ன பண்ணுது, நல்ல காலையில நல்ல மர மன ம மகிழ்ச்சியாக நல்ல உற்சாகமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனுஷன்தான் என்ன பண்றான், நாளைக்கு என்ன நடக்குமோ, ஐயோ நாளைக்கு என் வாழ்க்கையில இது நடந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கிறான். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க, ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு என்னை அற்புதமாக நடத்துகிறார், நாளைக்கும் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது, நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்போ நீங்கள் நானும் ஆண்டவருடைய கரத்துல இருக்கும்போது நாளைக்கே தினத்தை குறித்ததான கவலையெல்லாம் நீங்க எடுத்து போட்டுருங்க. ஐயோ நாளைக்கு இவ்வளோ தேவை இருக்க, நாளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்க, நாளைக்கு எனக்கு இப்படி ஒரு சோதனை இருக்கிறதே, நாளைக்கு எனக்கு நாளை தினத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் நான் ஒரு டெஸ்ட் எடுக்கணுமே, ஒரு சர்ஜரி இருக்குதே, இல்லைன்னா எனக்கு வந்து ஏதோ ஒரு காரியங்கள் நாளை தினத்தில் எனக்கு இருக்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருந்து செபித்து பாருங்க. நாளைய தினத்தில் ஆண்டவர் அற்புதமாக உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அந்த அந்த நாளுக்கு அதன் அதன் பாடுகள் போதும்னு சொல்றார். ஆகினால இன்றைக்கு ஆண்டவர் உங்களை வழி நடத்துகிற ஆண்டவர், ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், நாளைய தினத்தில் உங்களை அற்புதமாய் நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி நாளைய தினத்திற்காக நாங்கள் கவலைப்படாமல் ஆண்டவரை, இன்றைக்கு எங்களை வழி நடத்துகிற ஆண்டவர் நாளைக்கும் எங்களை கைவிட மாட்டீர் என்கிறதான விசுவாசத்தோடு காரியங்களை செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.